வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம எல்லோருமே நம்ம வாழ்க்கையில ஒரு தடவையாவது யோசிச்சு பார்த்திருக்கிற ஒரு ஆழமான கேள்விய பத்தி பேசலாம். நல்லவங்களுக்கு ஏன் இவ்ளோ கஷ்டம் வருது? இந்த கேள்விக்கான பதில தேடும்போது நம்ம வாழ்க்கையில வர்ற சவால்களுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான காரணத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்ல, உண்மையான மன அமைதிக்கான ஒரு வழியையும் நம்ம கண்டுபிடிக்கலாம்.
இந்த கேள்வி, நான் யாருக்கோ எந்த கெடுதலும் செய்யலையே, ஆனா ஏன் எனக்கு மட்டும் இவ்ளோ கஷ்டம் வருது? இந்த மாதிரி நீங்க எப்பவாச்சும் உணர்ந்திருக்கீங்களா? இது உங்களுக்கு மட்டும் வர ஒரு தனிப்பட்ட வலி இல்ல, இது நம்ம எல்லாருக்குமே பொதுவான ஒரு உணர்வு தான். சரி வாங்க, இதுக்கான பதில நம்ம ஒன்னா சேர்ந்து தேடலாம்.
உண்மையா சொல்லணும்னா இந்த கேள்வி இன்னைக்கு நேத்து வந்ததில்ல. பல வருஷமா, ஏன் பல நூற்றாண்டுகளாவே மனுஷங்க இத பத்தி யோசிச்சுட்டு தான் இருக்காங்க. இது ஒரு தனிப்பட்ட நபரோட போராட்டம் மட்டும் கிடையாது, வாழ்க்கையோட அர்த்தத்தை தேடுற ஒட்டுமொத்த மனித இனத்தோட ஒரு அடிப்படையான தேடல் இது.
சரி, அப்போ இதுக்கான பதில எங்கிருந்து தேடுறது? நம்ம கஷ்டத்துக்கு உண்மையான ஆணிவேர் எங்க இருக்கு? வாழ்க்கையில வர்ற சவால்களுக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான காரணத்தை ஆராய்ஞ்சு ஒரு நல்ல மனுஷன் ஏன் கஷ்டப்படுறான்னு இப்போ நாம கண்டுபிடிக்க போறோம்.
இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. நல்லா கவனிங்க. நம்மளோட கஷ்டம் வெளியிருந்து, அதாவது வெளியே நடக்கிற விஷயங்களால வர்றதில்லையாம். அது உள்ளே இருந்து, நம்மளோட ரியாக்ஷன்ல இருந்து தான் வருதாம். யோசிச்சு பாருங்க, டிராஃபிக் ஜாம் நம்மள கோவப்படுத்தல. அந்த டிராஃபிக் ஜாமுக்கு நாம எப்படி ரியாக்ட் பண்றோம், நம்ம மனசுக்குள்ள வர்ற அந்த எரிச்சல், அந்த பொறுமை இல்லாம போறது, அதுதான் நம்மள கஷ்டப்படுத்துது. என்ன நடக்குதுன்றதை விட அதுக்கு நாம எப்படி எதிர்வினையாற்றுகிறோம் என்பதுதான் இங்க முக்கியம். சரி, நம்ம மனசோட இந்த ரியாக்ஷன்ஸ, குறிப்பா கோபம், பயம் மாதிரி ரொம்ப சக்தி வாய்ந்த உணர்ச்சிகளை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க ஒரு சூப்பரான உதாரணத்தை பார்க்கலாம். நம்ம மனசோட இந்த வேகமான, சில சமயம் கட்டுப்படுத்த முடியாத பகுதி எப்படி வேலை செய்யுதுன்னு பாப்போம். நம்ம மனசோட இந்த வேகமா ரியாக்ட் பண்ற பகுதிய ஒரு புலி மாதிரி கற்பனை பண்ணி பாருங்களேன். ஒரு புலிக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சா அது யோசிக்குமா? டிஸ்கஸ் பண்ணுமா? இல்ல, உடனே ஒன்னு தாக்கும், இல்லன்னா தப்பிச்சு ஓடும். அது அதோட இயல்பு, அதோட உள்ளுணர்வு. நம்ம மனசும் சில சமயம் அப்படிதான், யோசிக்கிறதுக்கு முன்னாடியே படக்குன்னு ரியாக்ட் பண்ணிடும். ஆனா இங்க தான் நம்ம கவனிக்கணும். நம்ம கிட்ட அந்த புலியோட உள்ளுணர்வு மட்டும் இல்ல, அதை விட ஒரு பெரிய ஒரு அபாரமான சக்தி இருக்கு. அதுதான் மனித ஆற்றல். விலங்குகளை போல இல்லாம நம்மால ஒரு ஸ்டெப் பீச்ச போய் நம்ம எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் கவனிக்க முடியும். ரியாக்ட் பண்ணலாமா இல்ல விழிப்புணர்வோட செயல்படலாமான்னு முடிவு பண்ற சக்தி நமக்கு இருக்கு. இதுதாங்க நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய சுதந்திரம்.
இந்த ஒரு வரிதான் எல்லாத்துக்கும் திறவுகோல். நீங்க அந்த புலி கிடையாது, நீங்க அந்த புலிய வேடிக்கை பாக்குற ஆள். அதாவது உங்க கோபம் நீங்க இல்ல, உங்க பயம் நீங்க இல்ல, நீங்க அதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு அமைதியான சாட்சி. இந்த சுய விழிப்புணர்வு தான் நம்மள அந்த புலியோட பிடியிலிருந்து விடுவிக்கிற ஒரே வழி.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இத வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது? அந்த புலியோட கண்ட்ரோல்ல இருந்து வெளிய வந்து நம்மளோட உண்மையான சக்திக்குள்ள போக என்ன பண்ணணும்? அதுக்கு ரெண்டே ரெண்டு சக்தி வாய்ந்த உறுதிமொழி எடுத்தா போதும். இதுதான் உண்மையான மாற்றத்துக்கான முதல் படி. வாங்க அத பத்தி பார்க்கலாம். இந்த ரெண்டு உறுதிமொழிகளும் பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் ரொம்ப ஆழமானவ. முதல் உறுதிமொழி, என்னோட நெகட்டிவ் எண்ணங்களால எனக்கே நான் கஷ்டம் கொடுத்துக்க மாட்டேன். இது சுயகருணை. ரெண்டாவது, அதே மாதிரி என்னோட நெகட்டிவ் எண்ணங்களால மத்தவங்களையும் நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். இது மத்தவங்க மேல இருக்கிற கருணை. இது வெறும் வார்த்தைகள் இல்ல, ஒவ்வொரு நிமிஷமும் நாம எடுக்கிற ஒரு விழிப்புணர்வான முடிவு. இந்த ரெண்டு உறுதிமொழியையும் நாம உறுதியா புடிச்சுக்கிட்டாலே போதும், நம்ம மனசோட சண்டை போடுறத நிறுத்திடுவோம். அதுக்கு பதிலா மனசோட ஒரு புது ஆரோக்கியமான உறவை உருவாக்குவோம். இதுதான் உள்மன அமைதிக்கான ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன்.
சரி, இந்த ஃபவுண்டேஷன் மேல நம்ம எதை கட்ட போறோம்? இங்கதான் ஞானம்ன்ற ஒரு விஷயம் வருது. சுலபமா சொல்லணும்னா நம்ம மனசுக்கு ஒரு புது அப்டேட் பண்ணின ஆபரேட்டிங் சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ற மாதிரி இதை நீங்க கற்பனை பண்ணிக்கலாம்.
ஞானம்னா வெறும் படிப்பறிவு கிடையாது, அது ஒரு புது மனநிலை. உங்க கம்ப்யூட்டர்ல ரொம்ப ஸ்லோவா அடிக்கடி ஹேங் ஆகுற ஒரு பழைய ஓஎஸ் எடுத்துட்டு ஒரு சூப்பர் ஃபாஸ்டான புது ஓஎஸ் போடுற மாதிரி தான் இதுவும். வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் அத அமைதியா தெளிவா ஹேண்டில் பண்ற ஒரு உள்மன அமைப்பு தான் ஞானம். அப்போ இந்த புது ஞானம் ஓஎஸ்ஐ இன்ஸ்டால் பண்ணா என்னெல்லாம் கிடைக்கும்? முதல்ல மனசுல ஒரு தெளிவு பிறக்கும். ரெண்டாவது, வெளியே என்ன நடந்தாலும் பாதிக்காத ஒரு உள் அமைதி கிடைக்கும். அப்புறம் கோபம், பயம் மாதிரி உணர்ச்சிகள் கிட்ட இருந்து விடுதலை. உங்கள பத்தி நீங்களே நல்லா புரிஞ்சுப்பீங்க. கடைசியா வர பிரச்சனைகளை ஒரு புது கண்ணோட்டத்தோட பாப்பீங்க. சூப்பரா இருக்குல்ல?
இதெல்லாம் கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா அந்த புது ஆபரேட்டிங் சிஸ்டத்தை நம்ம மனசுல எப்படி இன்ஸ்டால் பண்றது? அதுக்கு ஏதாவது வழி இருக்கா? நிச்சயமா இருக்கு. தத்துவம் இப்ப நடைமுறைக்கு வருது. வாங்க அத பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
ஞான யோகம்னா ஒன்னும் இல்ல, ஞானத்தின் வழியா இணையறதுன்னு அர்த்தம். நாம இவ்ளோ நேரம் பேசின விஷயங்கள் எல்லாம் காதால கேக்குறதோட நிறுத்தாம அதை எப்படி வாழ்க்கையில அப்ளை பண்றதுன்னு கத்து கொடுக்கற ஒரு வழிமுறை தான் இது. நாம பேசின தியரிய அனுபவமா மாத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு. இந்த அனுபவத்தை பெறணும்னு நினைக்கிறவங்களுக்காக ஸ்ரீ பாஸ்கர்ஜி அவர்கள் ஒரு ரெண்டு நாள் ஞான யோகம் நிகழ்ச்சி நடத்துறாங்க. அதோட விவரங்கள் தான் இங்க இருக்கு. இது ஒரு வழிகாட்டுதலோட நடக்கிற ஒரு இன்ஸ்டலேஷன் ப்ராசஸ் மாதிரி. நிகழ்ச்சி பேரு, பேசுறவர் யாரு, தேதி, இடம், கட்டணம் எல்லாத்தையும் நீங்க இங்க பாத்துக்கலாம்.
பாருங்க, ஒரு புது போனை பத்தி ஆன்லைன்ல படிக்கிறது வேற, அதை நேர்ல வாங்கி யூஸ் பண்ணி பாக்குறது வேற இல்லையா? இதுவும் அப்படிதான். இது வெறும் தியரி கிடையாது. உங்க வாழ்க்கையில ஒரு உண்மையான மாற்றத்தை நீங்களே நேர்ல அனுபவிச்சு பாக்குறதுக்கான ஒரு நேரடியான அழைப்பு தான் இது.
ஆஹா, கடைசியா உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்விதான். பழையபடி தானா ரியாக்ட் பண்ணி கஷ்டப்படுற அந்த பழைய மனசோடையே வாழ போறீங்களா? இல்ல உங்க மனசுக்கு ஒரு புது அமைதியான தெளிவான ஒரு ஆபரேட்டிங் சிஸ்டத்தை இன்ஸ்டால் பண்ண தயாரா இருக்கீங்களா? தேர்வு உங்க கையில தான். இத பத்தி யோசிச்சு பாருங்க.